என்ன ரேகா, என்ன இன்னைக்கு இது? என்ன இது, சமையல் இன்னைக்கு?
சாம்பார்.
சாம்பாரா? ஐயோ, என்ன மழை வருதாண்ணா?
என்ன பண்ண, பணம் இருக்கிற இது வசதி அது வரைக்கும் தகுந்த போல பண்ணி சாப்பிட வேண்டியது.
ஓ, அப்ப சாம்பார்ன்றது ஏழை சாப்பிட்ற சாப்பாடா? ஆ?
என்ன பண்றது, ஏன் சாப்பிடல?
ஆ
நம்ம வீட்டுல இருந்தது பருப்பெல்லாம் இருந்ததோ அதை பொடி செய்யறேன்.
ஆ ஆ ஆ பாருப்பா. இன்னைக்கு தான்ப்பா சாம்பார்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் கேள்விப்படுறேனே உங்க. ஆ.
வாங்கி கொடுத்தா சாம்பாரெல்லாம் இருந்தது, சாம்பார் பருப்பெல்லாம் இருந்தது, அதை பொடி செய்யறேன்.
ம் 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 ம். என்ன மெத்தடு சாம்பார்? ஃபர்ஸ்ட் பருப்பு கரைச்சிட்டீங்களா? ஆ ஆ ஆ
தக்காளி பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு கடைஞ்சிட்டேன்.
ஆ கரைச்சிட்டீங்களா? ஆ ஆ ஆ.
முள்ளங்கி வேக வச்சுட்டேன். காஞ்ச மிளகா பூண்டு அதெல்லாம் போட்டு வெண்ணில தாளிக்கும்.
ம். முள்ளங்கி சாம்பாரா? ஆ. என்ன கோயிலுக்கு வரலையா? கோயில் ஒரே ஒரே விசேஷமா இருக்குது இன்னைக்கு.
போலியே நாங்க எங்க வர முடியல பண்ணி அனுப்பிச்சு விட்றாங்களே.
அது வேறயா?
அம்மா அப்பா இல்லாத பொண்ணா இருந்தா தனியா அம்மாவை கூப்பிடணும்.
என்ன இது காலைல சாப்பிட்டீங்களா? என்ன 4 மணிக்கு அடுப்பு எரியுது?
இல்ல இந்த மத்தியானம் வச்சது.
என்ன சாப்பாடு? மத்தியானம் சாப்பாடு இது? காலைல என்ன சாப்பிட்டீங்க?
காலைல இருந்தது நம்ம சத்திர சோறு வாங்கி வந்தோம்.
சத்திர சோறு இருந்தீங்களா? என்ன சாப்பாடு கொடுத்தாங்க?
லோயிட் ரைஸ்.
ஒயிட் ரைஸா?
ஒயிட் ரைஸ் வாங்கி வந்து 4 முட்டை வாங்கி வந்து மிளகா பச்சை மிளகா வெங்காயம் மிளகாத்தூள் உப்பு போட்டு அப்படியே நம்ம சிக்கன் ரைஸ் பண்ற போல பண்ணிட்டு
ஆ ஆ ஆ ஆ. அடே, ஏன் அவங்க குழம்பு கொடுக்கலையா?
சாம்பார் கூட பிடிக்கல.
சாம்பார் பிடிக்கல. ஆ ஆ. இப்போ உங்க சாம்பார் பிடிக்கிறீங்க இப்போ சரிங்களா? ஆ.
காஞ்ச மிளகா
ம். காஞ்ச மிளகா பச்சை மிளகா போட்டு பருப்புல கரைச்சிருக்கீங்களா? காரசாரமா இருக்குமா? ஆ. பாத்துங்கப்பா, ரேக்கா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சாம்பார் செய்யறாங்க. ஆ. இந்த அடுப்பு கூட ரொம்ப பிரச்சனை போலுக்குதே. ஆ ஆ ஆ பாடுறா. ஆ. சாப்பாடு ரொம்ப இது சாம்பார் ஈஸியா கறி குழம்பு ஈஸியா?
சாம்பார் கஷ்டம், கறி குழம்பு ஈஸி.
கறி குழம்பு ஈஸியா? ஏன்?
சாம்பார்ல பருப்பு அவர் இருக்கு. நம்ம குக்கர் இருந்தால் ஒரு 2 விசில் 3 விசில் இறக்கிடுவோம்.
ஆ ஆ
அந்த கேஸ் இருக்கிறவங்க குக்கர் வச்சு பயன்படுத்திக்குவோம். இந்த அடுப்பில் வச்ச கரெக்டாக 2 மணிக்கு வச்சா இந்த நேரம் வந்துடுது.
ஆ ஆ ஆ. 2 மணி வச்சுங்களா?
ஆமா, இந்த நேரம் வந்துடுது.
ஆ ஆ ஆ.
முள்ளங்கியா?
வெங்காயம் போடுறோம்.
வெங்காயம். ஏன் மண்டபத்தை கொடுத்து சாம்பார் பிடிக்கலையா? ஆ ஆ
நம்ம செய்யற சாம்பார் வேற, அவங்க செய்யற வேற.
வேறதான்.
நம்மளுக்கு பெருங்காயமெல்லாம் நம்ம சேர்த்துக்க மாட்டோம்.
ஆ ஆ ஆ
நம்ம சாதம் சிம்பிளா பண்றது.
சிம்பிளா பண்றது.
அது இருந்து சுடு சுடு அந்த சாம்பார் ராத்திரி வச்ச நேரத்துல நல்லா இருக்கும். சுடு சுடு சோறுல கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் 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 ம். ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காதா?
1 ரூபா 2 ரூபா போட்டு வச்சிருந்தாங்க அந்த பேக்குள்ள.
ம் ம் ம்
அதை போடி பொறுக்கி எடுத்து அதை சாப்பாடு ஆகுறேன்.
ம் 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 ம். எங்கேயும் போகலையா வேலைக்கு?
போலேண்டோ இந்த 4 மாசமா வீட்டுல உட்காந்து கடந்தவங்க கடந்தவங்க எங்கன்னு போறது இல்லையா.
ஆ. ஏன் போறதில்ல?
போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது.
அடடா. ஆ, போனா தானே ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சா தானம்மா.
போறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. எந்த பக்கம் போனா என்ன கிடைக்கும், ஏன்னா அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
கிளம்பி போனா கிடைக்கும்.
அந்த மாதிரி செஞ்சு அந்த மாதிரி எங்கன போய் சம்பாதிச்சு சாப்பிடக்கூடாது, எங்கன போகக்கூடாது, அந்த மாதிரி செஞ்சு
நீங்க ஆஹா, அதாவது உங்க அது வந்து உங்க மன பிரம்ம. நீ கிளம்பி போய் பாரு, 10 ரூபா சம்பாரிச்சுன்னு தான் வருவேன். எல்லாம் தீயணுமா வெங்காயம்? என்ன கையில ரொம்ப அறுத்து வச்சுருக்கிறீங்க, என்ன விஷயம்?
ஒரு காலம் பேசினா பசங்க பேச்சு கேட்கல, வீட்டுக்கார பேச்சு நடக்கல, சரியா.
ம் ம் ம். ஆனா கையை பிளர்ல அறுத்துக்குதா? ஆ.
போட்ட செய்யலாம் போட்ட செய்யலாம்.
ரேக்கா. ஆ. சாம்பாருக்கு என்ன சைடிஷ்
சரி, அங்க கொடுக்க போறாங்களா? ஆட்டு தவுஞ்சில்
அவங்க கொடுக்க போறாங்களா? ஓ, சரக்கு உங்குது, சைடிஷ் அங்குதா? ஆ. என்ன கொடுக்க போறாங்க? ஆட்டு தோஞ்சலா?
ஆட்டு தவுஞ்சில் கொடுக்க போறாங்க.
ம்
அவ்வளோதான் சாம்பார்.
ம். அவ்வளோதானா? ஆ. ஈஸியா முடிஞ்சிச்சே. ஓ, அது சாம்பார் கடையிறது கஷ்டம், பருப்பு கடையிறது கஷ்டம்ன்றீங்களா?
வேவறதுக்கே ரொம்ப கஷ்டம். பருப்பு வேவறதுக்கு
ஆ, இப்போ இது கொதி முள்ளைங்கெல்லாம் கொதிக்கணுமா?
ரெண்டு கொதி இருக்க வேண்டியதான்.
ஆ. எங்காச்சும் போங்க, தொழிலுக்கு போங்க. ஆ, அப்படியே நின்ட்டாக்கா அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா சாப்பாடு தேவைக்கா டெய்லி செலவுக்காவது போங்க.
தூங்கி அடிச்சு போட்ட போல தீருது.
ம் ம் ம்
போறதுக்கு போற அங்கேயே ஒரு இது மாதிரி இப்படி போகுது.
ம் ம் ம்.
என்ன ராசி சமைச்சிங்க? நேற்று சமைச்சிங்களா?
நேற்று செய்யல, சத்திரம் சோறு தான் விட்டுட்டான்.
சத்திரம் சோறு தான். சத்திரம் கிருத்தும் கொடுக்குறதா பெனிஃபிட் ஆயிடுச்சுல்ல?
அது இன்னைக்கு நடக்குமா நடக்காது அது தெரியாதுல்ல. இந்த முகத்துல நம்ம அப்பா வந்து எப்படி தெரியுமா, இன்னைக்கு கல்யாணம் நடக்குதோ இல்லையோ வீட்டுல எதனா செஞ்சு சாப்பிட வேண்டும்
ஆ ஆ சாப்பிடணும், அவ்வளோதான். அதை எதிர்பார்க்க மாட்டீங்க, கிடைச்சா சாப்பிட்ருவீங்க.
எதிர்பார்க்க மாட்டோம்.
ஆ. மஞ்சத்தூள் போட்டுறீங்களா?
மஞ்சத்தூள் ஒன்று சேர்த்துக்கினேன்.
எதை சேர்த்தீங்க? பருப்புலையா சேர்த்துட்டீங்களா?
பருப்புல வேகும்போது சேர்த்துட்டேன்.
ஆ. அதான் கலராக இருக்குது.
நம்ம சாம்பார் பருப்பு பெருங்காம நம்ம சேர்க்க மாட்டோம். அதுல சாதம் செஞ்சா நல்லா இருக்கும்.
ம் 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 ம். நல்லா இருக்கும். அந்த கடாயில கைப்பிடி வச்சுக்க மாட்டீங்களா?
கைப்படால உடஞ்சி போச்சு.
உடஞ்சி போச்சா? இல்லை கைப்பிடி வைக்க மாட்டீங்களாமே நீங்க? கேள்விப்பட்டேன் ஒரு இடத்துல.
அவங்க வேற சாமி, அவங்க சாமியில இருக்கிறாங்கல்ல, அதை வந்து அவங்க வைக்க மாட்டாங்க.
ஏன் அது வைக்க மாட்டாங்க? என்ன காரணம்?
எங்க மதுரை மீன் சாமி கும்பிடுறாங்கல்ல, அதுல வந்து இந்த வாங்கி ரொட்டி சுடுவாங்கல்ல, அந்த கதையில தான் சுடுவாங்க.
ஆ ஆ ஆ. ஆமா.
அது பிடிச்சிக்கணும், அதுக்கோசம் தான் அது வைக்க மாட்டாங்க.
ஓஹோ, சரி. அந்த கைப்பிடிக்க மாட்டாங்களா அவங்க?
அவங்க இல்ல, நம்மளெல்லாம் இல்ல, காலம் அந்த காலம் மாறி போச்சு.
இல்லை. ஆ. மாறி போச்சா?
இன்னும் அப்படியே இருக்க போதும். சில பேர் அதே ஃபாலோ பண்றாங்க, நம்ம ஃபாலோ பண்றது இல்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ. நான் சாம்பார் ரெடியா?
ரெடி ஆகி போச்சு.
ம். சூப்பர். இது இட்லி தோசை கூட சாப்பிடலாமா?
ம்.
ஆ. அவ்வளோதான்ப்பா, சாம்பார் ரெடி. அடுத்த சைட் டிஷ்ஷுக்கு ஆட்டு தோஞ்சலா? ஆ. ம். இது ஆட்டு தோஞ்சலா? என்னென்ன போட்டிருக்கீங்க அதில்?
மஞ்சள் தூள், மிளகாத்தூள்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூளா? அந்த கறி வாஷ் பண்ணலையா? கறி கழுவ மாட்டீங்களா?
அதை கைவிட்டாங்க.
கழுவிட்டாங்களா?
கைவிட்டு வேக வச்சு கைவிட்டு தான்
ஓஹோ, ஆஃப் பாயில் வேக வச்சிட்டாங்களா? எங்க சரக்கு பாட்டில் இருந்துச்சு என்ன எங்க அது?
அது உள்ள கடந்து மூடி தொலைஞ்சு போச்சு.
ஆ. மூடி தொலைஞ்சு போச்சா? இப்போ என்ன பண்ண போறீங்க? ஆட்டு தோஞ்சல ஃப்ரையா வறுத்துட போறீங்க?
நான் வறுத்திட போறேன். ம்.
ஃப்ரை. ஆ. ஆட்டு தோஞ்சினா அந்த கறி ஓர ஊற்றிட்டு வருமே, கொழுப்பு மாதிரி தானே
அது மேல மேல தோல் அது கறியில அந்த காஞ்சி போச்சுன்னு வருது இல்ல,
வருது. ஆமாம் ஆமாம். அது எப்படி உடம்பு நல்லதா கெட்டதா?
நல்லது. அதுவும் கறி தான், அதுவும் கறி தான்.
நல்லதானா? ஆ ஆ. கொழுப்பு ஜாஸ்தியா இருக்குமால?
கொழுப்பு மீப்பில்லை இதெல்லாம் எல்லாம் கொழுப்பெல்லாம் இல்லை, கொழுப்பெல்லாம் இல்லை.
ஆ. ம் ம் ம்.
வா, எண்ணெயில போட்ட உடனே அது இதுவாகுது.
தக்காளி எதுவும் நல்லா இருக்குது. அரைச்சி போட்டுடலாமா உள்ள?
அப்படியே அரைச்சு போடணுமா?
தொக்கு போல வந்துடும் இல்ல.
தொக்கு போல. வா, எல்லாம் வித்தியாசமா செய்றீங்களே. தைப்பூசம் அதுவுமா ஆட்டு துவஞ்சலா? நீங்க அந்த பார்க்க மாட்டீங்களா? அந்த இது கிருத்திகை அமாவாசை அதெல்லாம்
நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது.
செட் ஆகாதா? ஆ. என்னைக்கு செய்யாம இருப்பீங்க? என்ன இருக்கா?
ம்,
என்னைக்கு செய்யாம இருப்பீங்க? அதெல்லாம் கிடையாது.
என்ன அதெல்லாம் கதை. அம்மா வந்தா என்ன, எது வந்தா என்ன, அதெல்லாம் எங்களுக்கு கவலையே இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ டெய்லி டெய்லி செஞ்சிருவீங்க. பா, சைனாக்காரனே கெட்டடா. இப்ப அவன் என்ன பண்றான்?
அந்த கறி சுட போறேன்.
கை சுட போறானா? டேய், கை சுட்டு போறடா. சுட்டு அப்படியே சாப்பிடுறதா? ஆ. சீக்கிரமா வந்துருமா? டைம் ஆகுமா?
5 நிமிஷம் வேலை முடிச்சு கொஞ்சம்
ஏற்கனவே கொஞ்சம் வந்துருது.
பானி பாரு, பானி பாரு, பானி பாரு.
இதுக்கு வேற என்ன போடணுமா? அப்படியே வேணா
இல்லை இல்லை, புளி ஒன்று கட்டி போட்டால் நல்லா இருக்கும்.
புளி கரைச்சி ஊத்தணுமா? இந்த லெமன் இருக்கா?
லெமன் இல்லையா?
ஆ, லெமன் நல்லா இருக்கும்.
இரு வரேன்.
ஏ சுத்தியாடா நீ சுத்தியா? ஆ.
Kure bukali bulu.
காமிடா வந்துருச்சா?
எந்தல வர மாட்டேங்குது உங்க சேனல்?
இது வரமாட்டேதா? அன்னைக்கு பண்ணி கொடுத்தனே வரல. வரவே முடியல. வீட்டுல சும்மா இருந்தாலும் எனக்கு என்ன வச்சிட்டாங்களான்னு தெரியல.
எப்படி? கம்பி பல கம்பி எடுத்து வந்து சுடு விட்டு.
சோறு செஞ்சுட்டீங்களா? சோறாக்கிட்டீங்களா?
சோறாக்கி.
ஒயிட் ரைஸா? ஆ. அதுக்கு பேரு ஆட்டு தோஞ்சலா?
தோஞ்சல் ஆட்டு.
அவ்வளோதான். புளியா? சும்மா அந்த புளிப்புக்காகவா?
போய்
ஆட்டு தோஞ்சல் ஃப்ரை ரெடி.
ஏய்.
ஏய், பிச்சு கூட பிச்சு.
ஆ, நல்லா இருக்குது பஞ்சு. சூப்பர். அப்படியே அந்த கடாயில் அந்த வடிச்ச சோத்தை கொட்டி ரெண்டு பரட்டி பரட்டி ரெண்டு காட்டு காட்டுங்க பார்க்கலாம்.
வாங்க, சிக்கன் பிரியாணி ஆட்டு தவுஞ்சலுக்கு பெரிய சாப்பாடு மிஸ் பண்ணது.
ம் ம்
வாங்க சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. ஆட்டு தோஞ்சல் அண்டு அது கலார்னதா? அப்புறம் சாம்பார் வேறு இருக்கா?
ஆமா, கலர். ஆ, சாம்பார் இருக்குது.
ஆ, ஓகே. சாம்பார் சூப்பராக இருக்கு. நல்லா மிளகாலாம் மேலே மிதக்குது. எவ்வளோ ஜீவன் காத்திருக்கு பாரு உங்களுக்காக.
இது இத்தனை ஜீவன் போட்டதா ஒன்றோட போட்டதான்.
ஓட்டாதான் இல்லை? ஆ ஆ ஆ
அதுவும் கறி கறிதான் வேணுமா, சாப்பிடல போட தொண்டல இறங்காதான்.
பீஸ் தான் வேணுமாம்மா?
ஆமா, சந்திரமுகி பீஸ் எடுத்து போட்டிடலாம்.
பீஸ் தான் வேணும். ஆ,
சாப்பிட்றாரு. ஜாதி மீது பயனாகி போல அப்புறம் கை சாப்பிட்றேன்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Okay, super super super. ஒரு வாய் எடுத்து வைங்க.
வைப்பாங்க எங்க அம்மா அப்படியே வச்சு வாயந்தி வச்சு.
ம், எல்லாம் உப்பு காரம்லாம் ஓகேவா?
கரெக்டா இருக்குது.
Okay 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 okay, super. Sambar சாப்பாடு போட்டு சாம்பார் போட்டு திருப்தியாக சாப்பிடுங்க. ஓகேவா? ஓகே.